தலைமை தாங்கி நடாத்திக் கொண்டிருக்கும் சுவாமி விபுலானந்தா அழகியல் கற்கைகள் நிர்வாகத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் புளோரன்ஸ் பாரதி கேண்டி
துறை சார்ந்த கலாநிதி ஆனா விமல்ராஜ் அவர்களுடைய நாடகவாக்க அணுகுமுறைகள் நூல் வெளியீட்டு நிகழ்வில் இந்நிகழ்வை தலைமையேற்று நடாத்துகின்ற நமது நிர்வாகத்தினுடைய பணிப்பாளர் பேராசிரியர் புளோரன்ஸ் பாரதி கென்னடி அம்மணி அவர்களை இந்நிகழ்விற்கு வருக வருக என மனமாற வரவேற்கின்றேன். அத்துடன் இந்நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக தமிழ்நாட்டிலிருந்து கலந்து சிறப்பிக்கின்ற திறனாய்வாளர் பேராசிரியர் ஆனா ராமசாமி ஐயா அவர்களையும் மனமாற வருக வருக என வரவேற்கிறேன்.
கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்த அழகியல் கற்கைகள் நிர்வாகத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் புளோரன்ஸ் பாரதி கென்னடி அம்மையார் அவர்களுக்கும், நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திறனாய்வாளர் பேராசிரியர் ஆனா ராமசாமி ஐயா அவர்களுக்கும், நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் சி ஜெய்சங்கர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் கலை கலாசார பீடாதிபதி கலாநிதி வானா குணபாலசிங்கம் அவர்களுக்கும்
தொடர்ந்து கலை கலாசார பீடாதிபதி வ குணபாலசிங்கம் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். மற்றும் பேராசிரியர் வ இன்பமோகன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். நடன நாடக பதில் துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு க மோகனதாசன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். மொழிக் கொள்கைகள் துறை சார்பாக விரிவுரையாளர் ஒருவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நூலாசிரியர் கலாநிதி திரு ஆ விமலராஜ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலை சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் துறை மாணவர்கள் எமது நிர்வாகத்தின் பணிப்பாளர் புளோரன்ஸ் பாரதி கேண்டிக் அம்மையார் அவர்களையும் பேராசிரியர் ஆ ராமசாமி அவர்களையும் கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலை நுண் அதிதி அவர்களுக்கு நாடகவாக்க அணுகுமுறைகள் நூலின் முதற் பிரதியானது நூலாசிரியர் அவர்களினாலும் நூலாசிரியர் அவர்களின் தாயாரினாலும் தற்சமயம் வழங்கப்படுகிறது. சிரேஷ்ட விரிவுரையாளர்கள், விரிவுரையாளர்கள், போதனாசிரியர்கள், தற்காலிக விரிவுரையாளர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள்.
வேண்டுவது என்ற சுவாமி விபுலானந்தரை மனதில் நிறுத்தியவளாக கலாநிதி விமல்ராஜ் அவர்களுடைய நாடகவாக்க அணுகுமுறைகள் என்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பிக்கும் திறனாய்வாளர் பேராசிரியர் ஆனா ராமசுவாமி ஐயா அவர்களை.